வணக்கம், உங்கள் எம்கே நித்யானந்தம். இந்த ஹோட்டல் பேக்கரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதாவது ஹோட்டல் மாஸ்டர், சமையல் மாஸ்டர், கல் மாஸ்டர், அதே மாதிரி சப்ளையரு, அதே மாதிரி பேக்கரிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டீ மாஸ்டர், பலகார மாஸ்டர், ஜூஸ் மாஸ்டரு, இந்த மாதிரி. அதே மாதிரி ஹோட்டலுக்கு சப்ளையரு, பேக்கரிக்கு சப்ளையரு, இந்த மாதிரி யாரும் வேலை தெரிஞ்சாலும் சரி, வேலை தெரியாமல் இருந்தாலும் சரி, வேலை தெரியாமல் வந்தீங்கன்னா சப்ளையருக்கு சொல்லி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வேறு டீ மாஸ்டர், பலகார மாஸ்டர், சமையல் மாஸ்டர், புரோட்டா மாஸ்டர், இதெல்லாம் உங்களுக்குலாம் வேலை தெரிஞ்சவங்க இருந்தீங்க அப்படின்னா உடனே நம்ம எம்கேஎன் மேன் பவர் கால் பண்ணுங்கள். அதிகப்படியான வேக்கண்ட் இருக்குது. திருப்பூரில் வேலை செய்கிற மாதிரி ஹோட்டல் பேக்கரிக்கு அதிகப்படியான வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதனால் வேலை தெரிஞ்சாலும் சரி, வேலை தெரியாமல் இருந்தாலும் சரி, ரூம் வசதி இருக்குது, சாப்பாடு வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் வேலைக்கு வந்தால் மட்டும் போதும். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி எல்லாமே தரவாக செக் பண்ணிட்டு வாங்க, கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன வேலை, என்ன சம்பளம், டீ மாஸ்டருக்கு எவ்வளோ, பலகார மாஸ்டருக்கு எவ்வளோ, புரோட்டா மாஸ்டருக்கு எவ்வளோ, எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கிளம்பி வரலாம். திருப்பூரில் அதிகப்படியான வேலைக்கு ஆட்கள் தேவை. புரோட்டா மாஸ்டர் சார், ஹோட்டல் ஹோட்டலுக்கு பேக்கரிக்கு அதிகப்படியான வேலைக்கு ஆட்கள் தேவை.